அன்பார்ந்த விவசாயிகளே, இந்த பாக்கு மரம் வந்து 3.75 வருஷம் ஆயிடுச்சு. இந்த மரத்தை பிடுங்கி அழுங்காமல் அடிப்படாமல் எடுத்து ரெண்டு JCB வச்சு ஒன்று பிடுங்கி ஒரு டிராக்டரில் லோடு, இதாக பாருங்கள், டிராக்டரில் லோடு ஏற்றி இந்த மரத்தை கொண்டு வந்து இன்னொரு JCB மூலியமாக குழி எடுத்து மரத்தை குழியில் ஆழமாக நோண்டி எருவு போட்டு வேலை செஞ்சு தர்றோம். இவ்வளோ பொறுப்பாக செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். இது எந்த வண்டி ஓனரும் நின்று இந்த மாதிரி செய்ய முடியாது. அதனால் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் எங்களுக்கு தகவல் கொடுங்க. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு இந்த மாதிரி பாக்கு மரத்தை தெளிவாக யாராவது செஞ்சு கொடுப்பாங்கன்னு பார்த்துட்டு இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9489289567, JCB Rajendran. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவாக ஓனரே நின்று தெளிவான முறையில் வேலையை செஞ்சு தர்றோம். இதான் எருவு கொண்டு போகிறார் பெரியவர். அந்த எருவை கொண்டு போய் குழியில் போடுவார். போட்டு ஒவ்வொரு மரத்தையும் தெளிவாக நட்டு தர்றோம். பாருங்கள்.